பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்டக்கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே இஸ்லாம் பற்றிய பாடத்திலே நாங்கள் கலிமாவின் தத்துவம் சம்பந்தமாக பார்த்து வருகின்றோம். கடந்த தொடரிலே கலிமாவுடைய ஃபர்லுகள் 4 இருக்கிறது என்பதை நாங்கள் சுருக்கமாக சொல்லியிருந்தோம். இந்த நான்கில் ஒவ்வொன்றையும் இப்பொழுது விரிவாக இமாம் அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள். இந்த கலிமாவுடைய 4 ஃபர்லுகளில் முதலாவது தான் இஸ்பாத்து தாத்தில்லா, அல்லாஹுடைய உள்ளமையை தரிப்படுத்துவது. அதாவது அல்லாஹு தாலா ஒருவன் இருக்கிறான், அல்லாஹு தாலாவுக்கு உஜூத் உள்ளமை இருக்கிறது என்ற இந்த விடயத்தை தெரிவுபடுத்துவதாகும். இதிலே அல்லாஹு தாலாவுடைய உள்ளமையை தரிப்படுத்துவது சம்பந்தமாக அதிலே 10 அடிப்படைகளை இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹு தாலாவுடைய அந்த உள்ளமை, அல்லாஹு தாலாவுடைய அந்த தாத்து இருக்கிறது என்று சொன்னால் அங்கே 10 அடிப்படைகள் காணப்படுகிறது என்பதை இங்கே ஒவ்வொன்றாக தெளிவுபடுத்துகின்றார்கள். இதிலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் என்றால் யார்? அல்லாஹ் என்றால் யார் என்று பார்க்கும் பொழுது அகீதா நூல்களிலே மிக தெளிவாக சொல்லித்தரக்கூடிய ஒரு விடயம்தான் வல்லாஹு அலமுன் அலதாத்தில் வாஜிபில் உஜூதி அல் முஸ்தஹிக்கி லிஜமீஇல் மஹாமிதி என்று அல்லாஹ் என்ற அந்த தாத்துக்கு, அல்லாஹ் என்பதற்கு அவர்கள் வரைவிலக்கணம் சொல்கின்றார்கள். இந்த அல்லாஹ் என்பது ஒரு பேர். அல்லாஹ் என்பது ஒரு பேர். எதுக்குரிய பேர் என்றால் அலதாத்தில் வாஜிபில் உஜூதி, உஜூது கட்டாயமான, உள்ளமை கட்டாயமான ஒன்றுக்குரிய பெயராகும் என்பதாக சொல்கின்றார்கள். உள்ளமை கட்டாயமான என்று சொல்லும் பொழுது நிரந்தரமாக இருக்கக்கூடியவன், அதாவது அல்லாஹு தாலாவுக்கும் உள்ளமை இருக்கிறது, எமக்கும் உள்ளமை இருக்கின்றது. எங்களுடைய உள்ளமை நிரந்தரமற்றது, அதுக்கு ஆரம்பம் இருக்கின்றது, முடிவு இருக்கின்றது, அழிவு இருக்கின்றது. அல்லாஹு தாலாவுடைய அந்த உள்ளமைக்கு ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது. எனவே இதைத்தான் வாஜிபுல் உஜூத், கட்டாயமான உஜூதை கொண்டது என்பதாக அரபியில் அங்கே சொல்வார்கள். எனவே அதன் அடிப்படையிலே கட்டாயமான உஜூதை கொண்ட, அதாவது இந்த உலகத்திலே எதை எடுத்தாலும் எல்லாத்துக்கும் ஆரம்பமும் முடிவும் இருக்கின்றது, அழிவும் இருக்கின்றது. ஆனால் அந்த அல்லாஹு தாலாவுக்கு மட்டும்தான் ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது, அழிவும் கிடையாது. அப்படியான ஒருவனால் மட்டும்தான் இந்த உலகத்தை இயக்க முடியும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த உஜூது கட்டாயமான, உள்ளமை கட்டாயமான, உள்ளமை கட்டாயமாக இருக்கக்கூடிய அந்த ஒன்றுக்குத்தான் அல்லாஹ் என்று பெயர். அது மட்டுமல்ல, அல் முஸ்தஹிக்கி லிஜமீஇல் மஹாமிதி, அனைத்து புகழ்களுக்கும் தகுதியானவன். இந்த உலகத்தில் என்னென்ன நல்ல புகழ் இருக்கின்றதோ அந்த அனைத்து புகழ்களுக்கும் 100க்கு 100% அவன் தகுதியானவன். அது பொறுமையாக இருக்கலாம், நன்றியாளனாக இருக்கலாம், அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கலாம். இவ்வாறு என்னென்ன பண்புகள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த பண்புகள் அனைத்துக்கும் சொந்தக்காரன். அப்படியான ஒருவனுக்குத்தான் அல்லாஹ் என்று சொல்ல முடியும். எனவே இந்த வரைவிலக்கணத்தை வைத்து பார்க்கும் பொழுது இந்த படைப்புகளுக்கு அல்லாஹ் என்று சொல்ல முடியாது. ஏன்? அவைகள் வாஜிபுல் உஜூத் கிடையாது. அதாவது அதுக்கு ஆரம்பம் இருக்கின்றது, முடிவு இருக்கின்றது, அழிவு இருக்கின்றது. அடுத்ததாக அனைத்து நல்ல பண்புகளுக்கும் சொந்தக்காரன் என்று சொல்லும் பொழுது இந்த உலகத்திலே யாரை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் அனைத்து நல்ல பண்புகளும் உள்ள பரிபூர்ணமாக உள்ள யாரும் கிடையாது. எனவே அந்த அடிப்படையிலே அனைத்து நல்ல புகழ்களுக்கும் சொந்தக்காரனாகிய வாஜிபுல் உஜூதாகிய அந்த ஒன்றுக்குத்தான் அல்லாஹ் என்று சொல்லப்படுகின்றது. இந்த அல்லாஹ் என்பதை நாங்கள் அதை ஒரு பொருளாக எமக்கு சொல்ல முடியாது, அல்லது ஒரு சிலையை போன்றது, அல்லது ஒரு மிருகத்தை போன்றது, சூரியனை போன்றது, சந்திரனை போன்றது என்று சொல்லி இந்த உலகத்திலே உள்ள பொருட்களை வைத்து இதை போன்றதுதான் அல்லாஹ் என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. அவ்வாறு சொல்லிவிட்டால் அது அல்லாஹு தாலாவுக்கு இணை கற்பித்தலாக ஆகிவிடும். அப்படியானால் அல்லாஹ் என்பதை நாங்கள் அவனுடைய பண்புகளை சொல்லித்தான் விளங்கப்படுத்த முடியுமே தவிர, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல பண்புகளை சொல்லித்தான் அல்லாஹு தாலாவை விளங்கப்படுத்த முடியுமே தவிர அல்லாஹு தாலாவை எந்த பொருள்களுக்கும் ஒப்பிட்டு அல்லாஹு தாலாவை அடையாளப்படுத்த முடியாது. அல்லாஹு தாலாவுக்கு கை இருக்கிறது, கால் இருக்கிறது, உடம்பு இருக்கின்றது, முகம் இருக்கிறது என்று சொல்லி இந்த படைப்புகளுக்கு இருப்பது போல அல்லாஹு தாலாவை ஒருபோதும் வர்ணிக்க, அல்லாஹு தாலாவை அடையாளப்படுத்த முடியாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலாவுடைய உள்ளமையை தரிப்படுத்துவது என்னும் பொழுது அங்கே 10 அடிப்படைகள் காணப்பட வேண்டும். அந்த 10 அடிப்படைகளைத்தான் இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். அதிலே முதலாவது அல்லாஹ்வின் தாத்து என்னும் உள்ளமை உண்டா இருப்பதால் தான் இந்த வானங்கள், பூமி இவை இரண்டுக்கும் இடையிலுள்ள பொருட்கள் அனைத்தும் உண்டாயின. அல்லாஹ்வின் தாத்து இல்லாமல் இவை உண்டாகி இருந்தால் இவற்றின் இயக்கங்கள் முறையாக அமைந்திருக்க மாட்டா. இவற்றை நாம் ஆய்ந்தறிந்து உணர வேண்டும். மேலும் இவை எதுவும் அவனுடைய உள்ளமை இருப்பதற்கு தேவையானவை அல்ல என்பதையும் அறிய வேண்டும். ஏற்கனவே நாங்கள் அல்லாஹ் என்றால் யார் என்று சொன்ன அந்த வரைவிலக்கணத்தின் பிரகாரம் அல்லாஹு தாலா வாஜிபுல் உஜூதாக இருக்க வேண்டும். அதாவது உள்ளமை கட்டாயமானவனாக இருக்க வேண்டும். அந்த உள்ளமைக்கு ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது, அழிவு கிடையாது, நிரந்தரமாக இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அப்படி நிரந்தரமாக இருக்கக்கூடியவனாக இருப்பதுதான் இந்த முதலாவது அசலாக இருக்கின்றது. அப்படி நிரந்தரமாக அவன் இருப்பதன் காரணமாகத்தான் இந்த வானம் பூமி இவை இரண்டுக்கும் இடையில் உள்ள அனைத்தையும் அவன்தான் உண்டாக்கினான். அப்படி இல்லாமல் ஒரு பேச்சுக்காக அல்லாஹு தாலாவுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முன்னால் உள்ளவைகளை யார் படைத்தது? இந்த வானம் பூமிக்கு பிறகுதான் உள்ளமை உண்டானது என்று சொன்னால் இந்த வானம் பூமியை படைத்தது யார் என்று ஒரு கேள்வி வருகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே எல்லாவற்றுக்கும் முதன்மையானவன் அல்லாஹு தாலா. அந்த அல்லாஹு தாலாவுக்கு அந்த உள்ளமை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த அடிப்படையை நாங்கள் புரிய வேண்டும். எனவே இந்த உலகத்திலே உள்ள அனைத்தும் அந்த அல்லாஹு தாலாவின் மூலமாகத்தான் உண்டானது. அவன் இல்லாமல், அல்லாஹு தாலா இல்லாமல் இந்த இவைகளும் உண்டாகி இருக்க மாட்டாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா உஜூது, உள்ளமை உள்ளவன், உள்ளமை கட்டாயமானவன் என்பது முதலாவது அசலாக இருக்கின்றது. அதே போன்றுதான் இங்கே இன்னொரு விடயத்தை சொல்லித் தருகின்றார்கள். இவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா படைத்ததன் காரணமாக இவைகளுக்கு அல்லாஹ்வுக்கு தேவை இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் நம்பக்கூடாது. அதாவது இந்த அல்லாஹு தாலா அல்லாஹு கனியுன் அனில் ஆலமீன், இந்த உலகத்தாரை விட்டோம், உலகத்திலே உள்ள அனைத்தை விட்டோம் அல்லாஹு தாலா தேவையற்றவன். எனவே அல்லாஹு தாலா தேவையற்றவனாக இருக்கும்போது இதற்கு மாற்றமான சிந்தனைகள் இந்த சமூகத்திலே பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலே உதாரணமாக நாங்கள் ஒன்றை சொன்னால், அல்லாஹு தாலா அரிசின் மீது இருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுக்கு ஒரு அரிசி, ஒரு இந்த படைக்கப்பட்ட ஒரு பொருள் அவனுக்கு தேவைப்படுகின்றது. அரிசி என்பது பிறகு படைக்கப்பட்ட ஒன்று, அல்லாஹு தாலாவால் படைக்கப்பட்ட ஒரு பொருள். இந்த படைக்கப்பட்ட இந்த பொருள் மீது அல்லாஹு தாலாவுக்கு தேவை ஏற்படுகின்றது. நாங்கள் உட்காருவதற்கு எப்படி கதிரை தேவைப்படுகின்றதோ, நாங்கள் உட்காருவதற்கு தூங்குவதற்கு கட்டில் எவ்வாறு தேவைப்படுகின்றதோ, இதே போன்று அல்லாஹு தாலாவுக்கும் ஒரு அரிசி, ஒரு சிம்மாசனம். அரிசி என்று சொல்வது ஒரு சிம்மாசனம், அதாவது ஒரு பெரிய ஒரு மேடை. இவ்வாறு இதுக்குத்தான் வந்து அரிசி என்று சொல்வார்கள். எனவே இவ்வாறான ஒரு அரிசி தேவைப்படுகிறது என்று அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் சொல்வோமேயானால் அது அல்லாஹு தாலாவுக்கு இணை கற்பித்தலாக ஆகிவிடும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த இவைகளை படைத்ததெல்லாம் அவனுக்கு தேவைப்படுவதற்கு அல்ல, அவனுக்கு இந்த படைப்புகளில் எதுவுமே அவனுக்கு தேவை கிடையாது, அதிலே எதுவுமே அவனுக்கு தேவைப்படாது. அதன் காரணமாகத்தான் அவர்களுக்கு திசையும் கிடையாது. அல்லாஹு தாலா இருக்கும்போது அவனுக்கு மேலோ கீழோ வலதோ இடதோ முன்னோ பின்னோ எந்த விதமான 6 திசைகளும் அவனுக்கு கிடையாது. இவ்வாறு திசைகளை விட்டும் அவன் அப்பாற்பட்டவன் என்பதாக சுன்னத் ஜமாத்துடைய அகீதாவிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
இங்கே இரண்டாவது அசலை சொல்கின்றார்கள். இரண்டாவது அடிப்படை என்னவெனில், அந்த தாத்து பூர்வீகமானது. பூர்வீகம் என்ற இந்த பழைய தமிழ் சொல்லை சொல்லுவார்கள். அதாவது பூர்வீகம் என்று சொன்னால் ஆரம்பம் இல்லாதது. மனிதனை பொறுத்தவரையிலே, இந்த உலகத்தில் உள்ள படைப்புகளை பொறுத்தவரையிலே எல்லாவற்றுக்கும் ஆரம்பம் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹு தாலாவுக்கு ஆரம்பம் கிடையாது. எனவே ஆரம்பம் கிடையாது என்பதைத்தான் இங்கே பூர்வீகம் என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அதன் அடிப்படையிலே இந்த பூர்வீகம் என்பதற்கு மாத்தம் புதிதாக உண்டானது. பூர்வீகம் என்பதற்கு மாத்தம் புதிதாக உண்டானது, படைக்கப்பட்டது. எனவே அவ்வாறாக அல்லாஹு தாலா கிடையாது. அதைத்தான் நீங்கள் சொல்கின்றார்கள். அவனுடைய தாத்து பூர்வீகம் என்று நம்பிக்கை கொள்வது, அது புதிதானது, படைக்கப்பட்டது என்றிருந்தால் அவனை உண்டாக்குவதற்கு ஒரு நாயன் தேவை என்றாகிவிடும். அல்லாஹு தாலா புதிதாக உண்டானவன் என்று சொன்னால் அவனை படைத்த ஒருவன் இருப்பது அவசியமாகும். அதே போன்றுதான் பிறகு அந்த உண்டாக்கியவனை உண்டாக்க ஒருவன் தேவை என்று வரும். இவ்வாறே அது முடிவில்லாமல் போய்கொண்டே இருக்கும். எனவே அல்லாஹ்வின் உள்ளமை பூர்வீகமானது என்பது உறுதியானதாகும். அதாவது அல்லாஹு தாலாவுக்கு ஆரம்பம் கிடையாது, அவன்தான் ஆரம்பம் இல்லாதவன். இதற்கு மாற்றமாக அவன் புதிதாக படைக்கப்பட்டவன் என்று நாங்கள் வைத்துக்கொண்டால் அந்த புதிதாக படைக்கப்பட்ட அல்லாஹு தாலாவை படைத்த ஒருவன் இருக்க வேண்டும். அந்த படைத்தவனை படைத்த இன்னொருவன் அதற்கு முன்னர் இருந்திருக்க வேண்டும். இவ்வாறு இவ்வாறு அது சங்கிலித்தொடராக போய்கொண்டிருக்குமே தவிர அங்கே இறுதியாக ஒருவரும் அங்கே ஆரம்பம் இல்லாமல் இருக்க முடியாது. எனவே அந்த அடிப்படையிலே ஆரம்பம் இல்லாதவன் தான் அல்லாஹு தாலா என்ற இந்த இரண்டாவது அடிப்படையையும் நாங்கள் புரிய வேண்டும். முதலாவது அடிப்படை அல்லாஹு தாலாவுடைய அந்த தாத்து, அல்லாஹு தாலா வாஜிபுல் உஜூத், உள்ளமையானவன், கட்டாயமான உள்ளமை உள்ளவன். இரண்டாவதாக அவனுடைய தாத்து பூர்வீகமானது. மூன்றாவது அசலை இங்கே சொல்கின்றார்கள், அவனே அவ்வல் அவனே ஆகிர், முந்தினவனும் அவனே பிந்தினவனும் அவனே. அவன்தான் ஆரம்பமானவன், அவன்தான் பிந்தினவன். அதாவது துவக்கம் இல்லாத முந்தியவன், முடிவில்லாத பிந்தியவன். அவன் முந்தியவன் என்று சொல்லும் பொழுது எப்பொழுது முந்தினான் என்று ஆரம்பம் கிடையாது, ஆரம்பம் இல்லாத அளவு முந்தினவன். அதே போன்று பிந்தியவன் என்று சொல்லும் பொழுது அந்த பிந்தியது என்பதற்கு முடிவு கிடையாது, முடிவு கிடையாத அளவுக்கு அவன் பிந்தியவன். அவ்வாறே அவன் அல்லாஹிர் அல் பாத்தின். அதே போன்று அல்லாஹு தாலா லாஹிரானவன் பாத்தினானவன் என்பதை புரிய வேண்டும். லாஹிரானவன் என்று சொன்னால் வெளிப்படையானவன், பாத்தின் என்று சொன்னால் அந்தரங்கமானவன். அது என்ன லாஹிரானவன் பாத்தினானவன் என்று சொன்னால், அதாவது அனைத்தையும் மேலிட்ட வெளிப்படையானவன். அல்லாஹு தாலா தான் வெளிப்படையானவன். அதே போன்று அனைத்திலும் மறைந்து அந்தரங்கமானவனும் அவன்தான்.
எனவே அவன்தான் வெளிப்படையானவன், அவன்தான் மறைந்தவன். இதை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த சூஃபியாக்களுடைய ஒரு கோட்பாடு இருக்கின்றது. இந்த உலகம் அல்லாஹு தாலாவிடமிருந்து வெளிப்பட்டது, அல்லாஹு தாலாவுடைய ஒரு பகுதி அல்ல. இந்த உலகம் அல்லாஹு தாலாவிலிருந்து வெளிப்பட்டது. வெளிப்பட்டது என்று சொல்லும் பொழுது அவனுடைய குதிரத்துவம், அவனுடைய இராதத்துவம், அவனுடைய இல்மிலே இருந்தவாறு தொழிற்படும் பொழுது அந்த குதிரத் என்ற பண்பும் இராதத் என்ற பண்பும் செயல்படும் பொழுது, தொழிற்படும் பொழுது அந்த அதனுடைய செயற்பாட்டின் காரணமாக, தாக்கத்தின் மூலமாக, பிரதிபலிப்பின் மூலமாக வெளிப்பட்டதுதான் இந்த உலகம். எனவே இவை அனைத்தும் அல்லாஹ்வின் மூலமாக வந்தது என்பதை நாங்கள் புரிகின்றோம். எனவே இந்த வெளியிலே காணக்கூடியவைகள் யாவும் அது அல்லாஹு தாலாவிடமிருந்து வந்தது. இந்த உலகம் அல்லாஹு தாலாவுடைய வெளிப்பாடுகள் என்று சொல்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே வெளியிலே வெளியாக இருப்பவனும் அவன்தான், அதே போன்று உள்ளே மறைந்திருப்பவன் அவன்தான். இந்த விடயத்தை நாங்கள் இவ்வாறு சொல்வதை வைத்து பிழையாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. அதாவது இந்த உலகம் அல்லாஹு தாலாவுடைய வெளிப்பாடு என்பதை சரியாக விளங்க வேண்டும். நாங்கள் சொன்னது போல இந்த உலகம் அல்லாஹு தாலாவுடைய சிஃபாத்துக்களுடைய தொழிற்பாட்டின் மூலமாக வெளியானதுதான் இந்த உலகம் என்று நம்பினால் அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அங்கே எந்த விதமான சிறுக்கோ மார்க்கத்துக்கு முரணான கருத்தோ எதுவும் கிடையாது. இதற்கு மாற்றமாக யாராவது இந்த உலகம் அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்தது, இந்த உலகம் அல்லாஹ்வுடைய தாத்திலே ஒரு பகுதி, சிபாத்தினுடைய தொழிற்பாடு மூலமாக அல்ல, அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்தது என்று சொன்னால்தான் அங்கே பிரச்சனை வருகின்றது. அதுதான் குஃப்ரை ஏற்படுத்தக்கூடியது. ஏன் அவர்கள் இந்த உலகம் அல்லாஹு தாலாவுடைய தாத்திலிருந்து வந்தது என்று சொல்லும் பொழுது அந்த அல்லாஹ்வுடைய தாத்திலே காணப்படக்கூடிய இறைத்தன்மைகள் இந்த படைப்புகளிலே இருப்பதாக சொல்கின்றார்கள். உண்மையிலே அவ்வாறு தான் சொல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் அதை வெளிரங்கமாக சொல்ல மாட்டார்கள். இந்த உலகம் அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்தது என்று சொல்வார்கள். நாங்கள் அவர்களிடம் அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து இந்த உலகம் வந்ததாக இருந்தால் இந்த ஒவ்வொன்றிலேயும் அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹு தாலாவுடைய அந்த இறை தன்மை காணப்பட வேண்டும் அல்லவா என்று நாங்கள் கேட்டால் அதுக்கு அவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். எனவே அவர்கள் பதில் சொல்ல முடியாது. அல்லாஹு தாலாவுடைய குதிரத்து அது நிரந்தரமானது. அப்படியானால் இந்த உலகத்திலே உள்ளவர்களுடைய சக்தியும் நிரந்தரமானதா? கிடையாது. இந்த அறிவு அல்லாஹு தாலாவுடைய அறிவு நிரந்தரமானது. அப்படி என்றால் இந்த உலகத்திலே உள்ள எல்லாருமே அல்லாஹ்வுடைய அந்த அறிவை பெற்றவர்களாக இருக்கின்றார்களா? இல்லை. எனவே இதை நாங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் வாய் திறக்க மாட்டார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்தது, தாத்திலிருந்து வந்தது என்று சொல்வார்கள். சொன்னதற்கு இந்த கேள்விகளை நாங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். ஏதாவது குர்ஆன் வசனங்களை பிழையாக முன்வைத்து விளக்கம் சொல்வார்கள், இமாம்களுடைய கருத்துக்களை பிழையாக வைத்து விளக்கம் சொல்வார்கள். இந்த யதார்த்தமான அடிப்படையை அவர்கள் புரிய மாட்டார்கள். அவர்கள் சொல்வார்கள், பொன்னால் ஆனதெல்லாம் பொன்னெடுத்த கோலமடா, அதாவது தங்கத்தால் செய்ததெல்லாம் அது வேறு வேறு உருவங்களாக இருந்தாலும் அது தங்கம்தான். அதே போன்று இந்த உலகம் வேறு வேறு கோலங்களில் இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்ததுதான் என்று சொல்வார்கள். தங்கத்திலிருந்து கோலம் எடுத்ததெல்லாம் தங்கமாக இருக்குமானால், அதே போன்று அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வெளியானது எல்லாம் அது அல்லாஹ்வுடைய தாத்தாகத்தான், அல்லாஹ்வுடைய பண்பை கொண்டதாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இவ்வாறு இந்த அளவோடு நிறுத்திக் கொள்வார்கள், இந்த அளவோடு நிறுத்திக் கொள்வார்கள். இதற்கு மேலால் நாங்கள் கேள்விகளை முன்வைக்கும் பொழுது அவர்கள் வாய் திறக்க மாட்டார்கள். எனவே நாங்கள் பல தடவைகள் நாங்கள் கேட்டிருக்கின்றோம், இந்த உலகம் அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்தது என்றால் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருள்களையும் நீங்கள் இறை தன்மையை காட்டுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் பதில் சொல்ல மாட்டார்கள். இந்த உலகம் அல்லாஹு தாலாவுடைய தாத்திலிருந்து வந்தது என்றால் அல்லாஹு தாலாவுடைய தாத்திலே உள்ள அறிவு உங்களிடம் இருக்க வேண்டும். நீங்கள் ஏன் அப்பொழுது பாடசாலைக்கு செல்ல வேண்டும்? ஏன் நீங்கள் மத்ரஸாவுக்கு செல்ல வேண்டும்? ஏன் நீங்கள் அறிவை கற்க செல்ல வேண்டும்? தேவையில்லையே. அந்த அல்லாஹ்வுடைய தாத்திலே உள்ள அந்த பண்புகள் தானே உங்களிடம் காணப்படுகின்றது. அல்லாஹு தாலாவுடைய தாத்திலே உள்ள அந்த வல்லமை, அந்த குதிரத்து அல்லாஹு தாலாவுடைய தாத்திலே இருந்து வந்த அந்த பொருளிலையும் காணப்படுகிறது என்றால் உங்களிடம் அந்த குதிரத்து காணப்பட வேண்டுமே. நீங்கள் ஏன் இயந்திரங்களை பயன்படுத்துகின்றீர்கள்? ஏன் வேலைகளுக்கு மனிதர்களை பயன்படுத்துகின்றீர்கள்? ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் பார்ப்பதற்கு ஏன் உங்களுக்கு வெளிச்சம் தேவைப்படுகின்றது? ஏன் கண்ணாடி தேவைப்படுகின்றது? ஒன்றுமே தேவையில்லையே. ஏன் அந்த அல்லாஹ்வுடைய பார்வை தான் உங்களிடம் இருக்கின்றது அல்லவா? ஆனால் இவைகள் அவர்களே ஏற்றுக்கொள்வார்கள். அவ்வாறு அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்தது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய தாத்துடைய பண்புகள் எல்லாம் இல்லை. அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்ததுதான், ஆனால் அந்த தாத்துடைய பண்புகள் எல்லாம் இல்லைன்னுவாங்க. அப்படி என்ன, இது என்ன நியாயம்? இது அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்ததாம், ஆனா அந்த பண்புகள் ஒன்றும் இல்லையாம். இது என்ன ஒரு கதை என்பதாக நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அதுக்கு அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் இது அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்தது என்று பார்க்க வேண்டும், ஆனால் அது யதார்த்தத்திலே உள்ளத்தை நாங்கள் பார்க்கக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய தாத்திலிருந்து வந்ததாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும், ஆனால் அங்கே அல்லாஹ்வுடைய தன்மைகள் இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடாது என்பதாக சொல்வார்கள். அப்பொழுதுதான் நாங்கள் கேட்கின்றோம், ஒரு பெண் இருக்கிறாள், இந்த பெண்ணை பார்த்து கொண்டு நாங்கள் ஆம்பளை என்று நினைக்கணும். அந்த பெண் உண்மையிலே யதார்த்தத்திலே பெண் தான், ஆனால் நாங்கள் அந்த பெண்ணை பார்த்து அது ஆம்பளைன்னு நினைக்கணும். இது எவ்வளவு ஒரு மடத்தனம். இதே போன்றுதான் இவருடைய வஹ்தத்துல் வுஜூதுடைய இந்த கோட்பாடு காணப்படுகின்றது. எனவே இது பிழையான கோட்பாடு. எனவே இந்த இங்கே அல்லாஹிர் அல் பாத்தின் என்பதற்குரிய விளக்கத்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா வெளிரங்கமானவன், அதே போன்று அல்லாஹு தாலா உள்ரங்கமானவன் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். இதை நம்பும் பொழுது நாங்கள் பிழையான வகையிலே நாங்கள் நம்பக்கூடாது. சமூகத்திலே வஹதத்துல் வுஜூத் என்ற பெயரிலே உண்மையான சூபித்துவவாதிகள் நாங்கள் தான் என்று போதிப்பவர்கள் போதிக்கக்கூடிய அந்த பிழையான நம்பிக்கைகளை ஒருபோதும் நாங்கள் எடுக்கக்கூடாது. யாராவது இவ்வாறான வஹதத்துல் வுஜூத் பேச வந்தால் அவர்களிடம் நாங்கள் சொல்வது போன்று இந்த கேள்விகளை கேளுங்கள், ஒருபோதும் வாய் திறக்க மாட்டார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்று மூன்று அசல்களை பார்த்திருக்கின்றோம், மூன்று அடிப்படைகளை பார்த்திருக்கின்றோம். அதிலே முதலாவது அல்லாஹ்வுடைய தாத்துக்கு வாஜிபுல் உஜூத், கட்டாயமான அந்த உள்ளமை இருக்கிறது என்பதையும், இரண்டாவதாக அவனுடைய தாத்து பூர்வீகமானது என்பதை நாங்கள் பார்த்தோம். மூன்றாவதாக அவன்தான் ஆரம்பமானவன், அவன்தான் இறுதியானவன் என்ற மூன்று அசல்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்த அசல்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பாடங்களை நாங்கள் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.